தீட்டு அப்படிங்கிறது தீண்ட தகாததுன்னு சொல்லுவாங்க. தீண்ட தகாதது அப்படின்னு சொன்னால் பெண் இனம்னு ஏன் உன்னை படைச்சாங்க? இந்த பீரியட் தீட்டு அப்படின்னு சொன்னால் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இயற்கையான ஒரு விஷயம். பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். இதுல வந்து செயற்கையாக ஏதாவது இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அப்ப பிரபஞ்சம் நமக்கு கொடுத்ததுல வந்து நமக்கு தீண்ட தகாதன்னு எதுவுமே கிடையாது. பீரியட் தீட்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு ஜீவன் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருக்கிறது அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பை. அந்த முந்நூறு நாட்கள் அந்த ஜீவன் வந்து ஆணோ பெண்ணோ அந்த கர்ப்பப்பையில அந்த கழிவு நீர்களோட அடக்கத்துல தான் அவங்க முந்நூறு நாள் வாழ்றாங்க. இவங்க பிறந்துடுறாங்க. திரும்ப வந்து இவங்க அந்த பீரியட் அப்படிங்கிறது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் முந்நூறு நாள் அந்த தீட்டில் மூழ்கி கிடந்த ஒரு உடல் இந்த அஞ்சாவது நாள் குளிச்சவொன்னா பரிசுத்தமாயிருமா? அந்த காலகட்டத்தில் வந்து நவீன வசதிகள் இல்லாத ஒரு காலகட்டம். அதனால அந்த கழிவுகள் போகும் பொழுது உணவுகள் மூலியமா மற்றவங்களுக்கு நோய்த்தன்மை பரவும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து அங்கே போகக்கூடாது, இங்கே கருங்காலி உலங்க போட்டிருப்பாங்க. வீட்டுக்கு கொல்லை பக்கம் சாணி போட்டு மெழுகி கருங்காலி உலக்க போட்டு அங்கே தான் உட்காருன்னு சொல்லுவாங்க. கருங்காலியோடைய தன்மை வந்து கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடியது. சாணமும் அதே மாதிரி தான் கெட்ட கிளிகளை கிருமிகளை அழிக்கக்கூடியது. இன்னைக்கு டைல்ஸ் போட்ட தர கருங்காலி உலக்கன்னா என்னன்னு தெரியாமல் உலக்கன்னா என்னன்னு தெரியாமல் போச்சு. அப்புறம் இன்னும் அதை நம்ம பிடிச்சிக்கிட்டு ம சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க, அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க, வேற வழி கிடையாது, தனி கொடுத்தனா இருக்காங்க, அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க. தண்ணியை தெளிச்சா அந்த தீட்டு போயிடும். அப்போ இது உள்ளுக்குள்ளார இருக்கு. இந்த பீரியட் தீட்டு அப்படின்னு சொன்னால் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த அஞ்சு விஷயத்த இவங்க அந்த பெண்கள் பயன்படுத்தாம இருந்தா அது தீட்டுன்னு ஒத்துக்கலாம். இதுதான் சித்தர்களுடைய பார்வை. பீரியடா இருக்க பொண்ணு சுவாசிக்காம இருக்காங்களா? தாகம் எடுக்குதுன்னு தண்ணி குடிக்காம இருக்காங்களா? இல்ல தன் குடும்பத்தாருக்கு உணவு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு பத்த வைக்காம இருக்காங்களா? அது கேஸ் அடுப்பாவே இருக்கட்டும், நெருப்பு பத்த வைக்காம இருக்காங்களா? இல்ல பூமியில தான் கால்படாம இருக்காங்களா? அப்ப இந்த அஞ்சு சக்தி ஒரு மனிதன் பிறப்புக்கு காரணம் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற பஞ்சபூதம். இந்த பஞ்சபூத கலவை தான் இந்த உடல். இந்த பஞ்சபூத கலவை உடல்லே இருக்கும்போது இது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அந்த தீட்டு அப்படிங்கிறதுக்காக இவங்க அந்த வழிபாட்டு முறைகள் செய்யக்கூடாது. அப்ப இந்த அஞ்சு விஷயத்தை இவங்க தொடாம அஞ்சு நாள் மூச்சு விடாம இருங்க, அஞ்சு நாள் தண்ணி குடிக்காம இருங்க, அது தீட்டுன்னு ஒத்துக்கலாம். அதை கடைப்பிடிக்கிறவங்க வழிபாட்டுக்கு போகாதீங்க. இதெல்லாம் சித்தர்களுடைய பார்வை. இயற்கை தானே, இயற்கையான ஒரு விஷயம், பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு விஷயம்தான். இதுல வந்து செயற்கையா ஏதாவது இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இயற்கையோட இயற்கையா ஒன்றிணைந்து வாழணும் அப்படிங்கிறதானே நம்மளுடைய மரபு. அது இதுக்கு மட்டும் ஏன் விளக்கு?
இறந்தா தீட்டு, அங்கேயே விளக்கேற்றிடுறாங்க. சாமி கும்பிட்ற இடத்துல தான் விளக்கேற்றுவோம், இறந்தா தீட்டு அப்படின்றாங்க. அவங்க அந்த சம்மந்தப்பட்டவங்க, அந்த இறப்புக்கு சம்மந்தப்பட்டவர்கள், அவங்க வந்து அந்த உடலுக்கு ஒரு வருட காலங்கள் அதுக்கு தேவையான சம்பிரதாயங்களை செய்யணும். அப்பதான் அது ஒன்று மறுபிறப்பு அல்லது மோட்சத்துக்கு போகும் அப்படிங்கிறதுக்காக அதை விதை விலக்கி வச்சாங்க. இது தீட்டு அப்படிங்கிறதுக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ இருக்கிற ஆனா தீட்டு ஊனா தீட்டு அவ்வளோதான். தீட்டு அப்படிங்கிறது தீண்ட தகாததுன்னு சொல்லுவாங்க. தீண்ட தகாதது அப்படின்னு சொன்னா பெண் இனம்னு ஏன் உன்னை படைச்சாங்க? அப்படி ஒரு இனமே இரு இருந்திருக்க தேவையில்ல. இது தீண்ட தகாதது. இது தீண்ட தகாததுன்னா தகாததை ஏன் இறைவன் அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துச்சு? அப்ப பிரபஞ்சம் நமக்கு கொடுத்ததுல வந்து நமக்கு தீண்ட தகாதன்னு எதுவுமே கிடையாது. இது மக்கள் மக்களுக்காக ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு விஷயம். இது தனக்குத்தானே போட்டுக்கிட்ட ஒரு நியதி தான். மற்றபடி இயற்கையோட இயற்கையா வாழ்றவங்களுக்கு இந்த தீட்டு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது.
வெற்றிவேல் வெற்றிவேல்.